நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் எப்படிப்பட்ட நெருக்கடிகளை எல்லாம் எதிர்கொண்டு சந்தித்துக் கொண்டு தமிழகத்தை எல்லா துறைகளிலும் முன்னிலையிலே இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக உயர்த்தி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனை நெருக்கடிகள் நம்ம கிட்ட இருந்து ஜிஎஸ்டின்னு எல்லா பணத்தையும் மத்திய அரசாங்கம் வாங்கிக் கொள்கிறது, திருப்பி நமக்கு கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகையை தருவதில்லை. அதே நேரத்திலே இந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள் மீது, கழகத்தை சேர்ந்தவர்கள் மீது எத்தனையோ அடக்குமுறைகளை டெல்லியில ஐஸ்ன்னு சொல்லுவாங்க. என்னன்னா IT department, CBI, ED, இது மூணையும் எதிர்கட்சியிலே இருக்கக்கூடியவர்கள், தன்னை எதிர்ப்பவர்கள் மீது கட்டவிழ்த்து விடக்கூடிய ஒரு மனப்பான்மை தொடர்ந்து இதைத்தான் எதிர்கட்சிகள் மீதும் பத்திரிகையாளர்கள் மீதும் ஏன் சமூக செயல்பாட்டாளர்கள் மீதும் ஒன்றிய அரசாங்கம் பிஜேபி ஆட்சி தொடர்ந்து கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படி இத்தனை சோதனைகள் பிரச்சனைகள் வந்தாலும் உங்களை எதிர்ப்பதை நான் நிறுத்த மாட்டேன் என்று தலை நிமிர்ந்து அவர்களுக்கு சவால் விட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் நம்முடைய கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள். எத்தனையோ பேர் உங்களோடு சமரசமாக போகிறோம், எங்களுக்கு தொல்லை தராதீர்கள் என்ற மனநிலைக்கு வந்துவிட்டாலும் அவரை எதிர்ப்பவர்களில் தலையாய தலைமகனாக நிற்கக்கூடிய ஒரு தலைவர் உண்டென்றால் அது நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். இத்தனை நெருக்கடிகள் அதிமுக ஆட்சியை விட்டு போகும்பொழுது கிட்டத்தட்ட கஜானாவை காலி செய்து கடன் வாங்கி வைத்து விட்டுத்தான் ஒரு அடுத்து வரக்கூடிய ஆட்சியை நடத்த முடியாத ஒரு நிலையிலேதான் இந்த தமிழ்நாட்டை வைத்துவிட்டு சென்றார்கள். ஆட்சி பொறுப்பிற்கு நாம் வரும்போதே கொரோனா காலகட்டம். அந்த கோவிட் நேரத்துல கூட இங்க இருக்கக்கூடிய அமைச்சருக்கெல்லாம் தெரியும், நம்முடைய அந்த வெற்றி என்பது அறிவிக்கப்பட்டது. ஆனால் முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கொள்ளவில்லை, கேபினட் பதவி ஏற்றுக்கொள்ளவில்லை. அறிவிப்பு வந்திருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கிறது, அடுத்து ஆட்சி அமைக்கப் போவது அவர்கள்தான். அந்த இடைவெளியிலே இருந்த நாட்களிலே அரசு அதிகாரிகளை அழைத்து தன்னுடைய வீட்டிலே ஒரு கூட்டம் போட்டு அடுத்து கோவிட்கான பணிகளை எப்படி செய்வது, அதை எப்படி கட்டுப்படுத்துவது, எனக்கு வாக்களித்திருக்கக்கூடிய இந்த மக்களை எப்படி பாதுகாப்பது என்று அன்றே வெற்றியை கூட கொண்டாடாமல் அடுத்த கட்ட பணி என்ன என்பதை பற்றி சிந்தித்த தலைவர் தான் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். அதனால்தான் ஈடு இணையற்ற நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஸ்டாலினை பற்றி நீங்கள் என்ன சொல்ல இருக்கிறீர்கள் என்று ஒரு பத்திரிகையாளர் கேட்டபோது உழைப்பு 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 என்றார். அந்த பாராட்டு பத்திரத்தை தான் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் எப்பொழுது பேசினாலும் மீண்டும் மீண்டும் நினைவு கூறக்கூடிய ஒரு பொக்கிஷமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். மக்களுக்கு செய்ய வேண்டும். ஆனால் மத்திய அரசாங்கம் நாம் தொடர்ந்து அவர்களை எதிர்க்கிறோம் என்ற காரணத்தினால் தமிழ்நாட்டு மக்களுக்கு தர வேண்டிய அந்த GST நிலுவைத் தொகை கிட்டத்தட்ட 20,000 கோடிக்கு மேல. அது மட்டும் இல்ல, மெட்ரோ ரயில் அந்த திட்டத்தை நாங்க தான் கொண்டு வந்தோம், நாங்க தான் கொண்டு வந்தோம், நாங்க தான் காசு கொடுக்கிறோங்கிறாங்க. இதுவரைக்கும் நமக்கு கொடுக்க வேண்டிய தொகை, இதுவரைக்கும் நடந்திருக்க கூடிய பணிகளுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசாங்கம் தர வேண்டிய பணம் 63,000 கோடி. எங்க அது? மோடி வராரு, பணம் வரல. அம்மையார் நிர்மலா சீதாராமன் வருகிறார், பணம் வரவில்லை. ஆனாலும் நீ பணம் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை நான் நிறைவேற்றி காட்டுவேன் என்று வட சென்னை வரை, ஏன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்கள் பயன்பட வேண்டும் என்பதற்காக இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்னும் வசதியாக போக்குவரத்து, படிப்பதற்காக வரக்கூடிய மாணவர்களுக்கு அது இலகுவாக இருக்க வேண்டும், பணியாற்றக்கூடிய பெண்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்ற மெட்ரோ ரயில் திட்டத்தை இந்த பகுதிக்கும் விரிவாக்கம் செய்து அதுக்காக கோடிக்கணக்கான கிட்டத்தட்ட 11,000 கோடி இந்த பட்ஜெட்ல இந்த நிதிநிலை அறிக்கையிலே ஒதுக்கீடு செய்திருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. மழை வெள்ளம் வந்தது, சென்னை பாதிக்கப்பட்டது, தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதிகளெல்லாம் இதுவரை யாரும் பார்த்திராத அளவுக்கு மழை, கட்டுப்படுத்த முடியாமல் புரிந்து கொள்ள முடியாத மழை. என் தொகுதியில இருக்கக்கூடிய தூத்துக்குடியில இருக்கக்கூடியவர்களிடம் கேட்கிறேன், ஏன் வந்து பாதுகாப்பான இடத்துக்கு உங்க வீட்டுல இருந்து வர மறுத்தீர்கள்? போலீஸ்லாம் போய் கெஞ்சி சில நேரம் இல்ல நீங்க இங்க இருக்க முடியாதுன்னு சொல்லிதான் அழைச்சிட்டு வந்து வர வேண்டிய நிலை இருந்தது. ஏன் வந்து வர மறுத்தீர்கள் என்று கேட்டபொழுது, என்னுடைய தாத்தாவுடைய காலத்திலிருந்து இந்த பகுதிக்கு தண்ணீர் வந்ததில்லை, வெள்ளம் வந்ததில்லை, இதுதான் முதல் முறை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவ்வளவு மோசமான மழை வெள்ளம். சென்னைக்கு மிக மூத்த அமைச்சர் Rajnath Singh, defence minister of India, அவர் வருகிறார். வந்து அவர் கொஞ்சம் உண்மையை பேசக்கூடிய அமைச்சர். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சியிலே செய்திருக்கக்கூடிய பணிகளை பாராட்டி விட்டு சென்றார். ஆனா பணம் வரல. அதற்கு பிறகு தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதிகளுக்கு இந்த நாட்டுடைய நிதி அமைச்சர், பினான்ஸ் மினிஸ்டர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருகிறார்கள். அதை பார்வையிடுவதற்கு வந்து எல்லா இடத்துக்கும் போறாங்க, பார்வையிடுகிறார். அப்புறம் ஒரு கோயிலுக்கு போயிட்டு அவருக்கு நம்ம அமைச்சரை பார்த்தா அவருக்கு கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த கோயிலுக்கு போய் மழை வெள்ளம் வீடெல்லாம் இடிஞ்சு கிடக்குது, விவசாய நிலங்கள் எல்லாம் பாழாக கிடக்கிறது, சாலைகள் பிரிட்ஜு இதெல்லாம் உடைச்சிட்டு போய் விவசாய நிலங்களிலே கற்களாகவும் மண்ணாகவும் சிதறி கிடக்கிறது. மக்கள் இன்னும் வீட்டுக்கு போக முடியல, கிராமங்கள் இருக்கா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு மோசமான ஒரு நிலையிலே ஆடு மாடெல்லாம் அடிச்சுட்டு போயிருக்கு. அந்த அம்மையார் நேரா போய் ஒரு கோயில் வாசல்ல நின்னுகிட்டு, கோயிலை சுத்தி சகதியா இருக்கு, ஏன் வேலி போடலன்னு கேக்குறாங்க. அங்க பூஜை செய்து கொண்டிருக்கக்கூடிய அர்ச்சகருக்கு சம்பளம் குறைவாக இருக்கு, அதனால இனிமேல நீ உண்டியில காசு போடாத, அவர்கிட்ட டைரக்டா கொடுங்க.
இதுதான் அவர்களுடைய அக்கறை. ஆனால் நீ யாரு என்னுடைய மக்களை பாதுகாப்பதற்கு? என்னுடைய கடமை அவர்களை பாதுகாப்பது என்று அந்த மக்களுக்கான நிவாரண தொகையை வழங்கியது நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். நிவாரண தொகை வழங்கியது மட்டுமில்லை, அங்கே வீடு இழந்திருக்கக்கூடியவர்களுக்கு மழை வெள்ளத்துல வீடு அடிச்சுட்டு போனா, வீடு உடைந்து விட்டால், நொறுங்கி விழுந்திருந்தால் 4 லட்சம் ரூபாய் அந்த வீடை இழந்தவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை எந்த மாநில அரசும் மழை வெள்ளத்தால் பேரிடால் வீடு இழந்திருக்கக்கூடியவர்களுக்கு 4 லட்சம் ரூபாய் பணம் நான் தருகிறேன் என்று அறிவித்து அதை தந்தது கிடையாது. அதை செய்தது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. ஆனா அந்த திராவிட மாடல் சொன்னாலே அவங்களுக்கு பயம் வந்துடும். அந்த வார்த்தையே, திராவிடம் என்ற அந்த வார்த்தையே பிடிக்காது. இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் அவர் மிகச்சிறந்த அறிவாளி. தமிழை பத்தி அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாது. திருக்குறளை பத்தி சொல்லுவாரு, தமிழ்நாட்டை எப்படி கூப்பிடணும்னு அவர் சொல்லுவாரு. ரொம்ப கற்றறிந்த, தமிழை ஆழமாக படித்து தெளிந்து இருக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் ரவி அவர்கள். 2 முறை நான் இங்க இருக்கக்கூடிய சட்டமன்றத்திற்கு சென்று நான் கேட்கிறேன், அங்க போய் நீங்க போறதே அந்த உரையை படிக்கிறதுக்கு தான், ஆளுநர் உரையை படிக்க மாட்டேன்னா வீட்லயே இருங்க. எதுக்கு அந்த பெட்ரோல் வேற வேஸ்ட்? உங்களுக்கு வீடு வச்சு நீங்க இங்க உங்களை உட்கார வச்சிருக்கிறதே செலவுதான். அதனால்தான் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயம், இந்த ஆளுநர் பதவியே வேண்டாம் அப்படின்னு. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன ஒரு வாசகம், ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு கவர்னர் எதுக்குன்னு. அத சமீபத்துல ஒரு எம்பி, கேரளால இருக்கக்கூடிய பிரிட்டாஸ் என ஒரு எம்பி, அவர் அதற்கு ஒரு நகைச்சுவையோடு ஒரு பதிலை போட்டிருந்தார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த ஆளுநர்களை எல்லாம் பார்த்திருந்தால் நிச்சயமாக ஆட்டை இவ்வளவு கேவலப்படுத்தி இருக்க மாட்டார் என்று.
போய் படிக்க மாட்டேன், ஆளுநர் உரையை நான் படிக்க மாட்டேன் என்று சொல்லுவதற்கு நீங்க தேசியம் தேசியம் தேசிய தேசப்பற்றுன்னு சொல்றீங்க. ஆனா அதே தேசிய கீதத்துக்கு மரியாதை இல்லாமல் வெளிநடப்பு செய்யக்கூடிய ஒருவர் தான் இங்கே திராவிடத்தை எதிர்த்து தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்.